Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷாவினுடைய சென்னை வருகை இன்றைக்கு வந்து பாஜக சார்பில் பொதுக்கூட்டமும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையில அமித்ஷாவினுடைய வருகையை தொடர்ந்து திமுகவினர் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து தமிழ்நாடு என்னைக்கும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரியான போஸ்டர்களை வந்து ஒட்டியிருக்காங்க. எதிர்கட்சியா இருந்தப்ப go back Modi, go back Amit Shah இந்த மாதிரியான பல்வேறு போராட்டங்களை வந்து நடத்தியிருந்தாங்க. ஆளும் கட்சியா இருக்கிறதுனால இப்போ வந்து தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
அமித்ஷாவினுடைய வருகை என்பது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்பு கருதுகிறது. அதற்கான ஒரு முக்கிய முயற்சி தான் அண்மையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சி என்று அறியப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கிற சலசலப்பை அமித்ஷா வருகைக்கு முன்பாக சரி செய்து போன முறை அதிமுகவினுடைய கூட்டணியை அமித்ஷாவினுடைய வருகையின் மூலமாக உறுதி செய்தார். எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல உட்கார்த்தி வச்சுட்டு கூட்டணி கன்ஃபர்மேஷனை வாங்கினாங்க. அது மாதிரி இந்த வருகையின் போது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு சுமூக சூழலை உருவாக்கி அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்கள் கூட்டணிக்கு வந்து விட்டது என்கிற அந்த கூட்டணி கன்ஃபர்மேஷனை வாங்கணுங்கிறதுக்கு தான் ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல. குருமூர்த்தி போய் தைலாபுரம் தோட்டத்தில் எவ்வளவோ பேச்சுவார்த்தையில் முனைப்பு காட்டியும் எந்த விதமான சமாதானமும் நடைபெறவில்லை. அதன் பிறகுதான் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து வெளியில வந்து சென்னையை சுற்றி வந்துகிட்டு இருக்கிறார் ராமதாசுங்கிற செய்திகளை நேற்றிலிருந்து நாம பாக்குறோம். அப்போ இது எந்த நோக்கத்துக்காக அமித்ஷாவினுடைய வருகையை இவங்க வந்து வடிவமைச்சாங்களோ அந்த நோக்கம் நிறைவு பெறல. அப்ப இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இது எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தல. இன்னொன்று, நீங்க அதிமுக கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறது என்று சொல்லப்பட்ட கட்சி தான் தேமுதிக. ஏன்னா தேமுதிகவினுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்தி அந்த கன்ஃபர்மேஷனை கொடுத்தாங்க. நாங்க வந்து மாநிலங்களவைக்கு ஒரு இடம் கேட்டிருக்கிறோம், அந்த இடத்தை எங்களுக்கு தருவதாக உறுதி செஞ்சாங்க 2024 தேர்தலில். இப்ப எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்ததன் மூலமாக நாங்க அதிமுக கூட்டணியில இப்போதும் அங்கம் வகிக்கிறோங்கிற செய்தியையும் தானே சேர்த்து சொன்னாங்க. அவங்க வெறுமனே சீட்டு ராஜ்யசபாவுக்கு கேட்க முடியாது, இது ஒன்றும் சும்மா கொடுக்கறது இல்லையே. அப்ப கூட்டணின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே. அப்ப கூட்டணி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு தான் அந்த அம்மையார் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இது எப்போ? அமித்ஷாவினுடைய வருகைக்கு பின். இப்போ என்ன நிலைமைன்னா, கூட்டணியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு கிடக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கா இல்லையாங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. கூட்டணியில இதுவரைக்கும் தொடர்ந்து கொண்டிருந்த தேமுதிக நாங்க கூட்டணியில இருக்கிறோமா இல்லையாங்கிறத லேட்டரா அறிவிப்போம், இப்ப சொல்ல முடியாதுங்கிற ஒரு ஃபுல் ஸ்டாப்பை வச்சுட்டு அவங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்க. ராஜ்யசபா சீட்டு அடுத்த வருடம் தர்றோம்னு சொன்ன பிறகு கூட கூட்டணியை தக்க வைக்க முடியல எடப்பாடி பழனிசாமியால. இப்ப அமித்ஷா போன முறை வந்ததை விட இந்த முறை கூடுதலான பலம் பெற்றிருக்கணுமா இல்லையா கூட்டணி? ஆனா கூட்டணி பலகீனப்பட்டு போயிருக்கு. தேமுதிக வரமா இல்லையாங்கிறத சொல்லல. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் உறுதியான முடிவை அறிவிக்க முடியல. ramadoss என்ன சொல்றாரு, கூட்டணி பத்தி எல்லாம் இப்ப பேச முடியாது, 3 மாசம் போகட்டும், நேரம் வரும்போது பேசிக்கலாம்னு சொல்றாரு. அப்போ எந்த விதமான கன்ஃபர்மேஷன் இல்லாம போன முறை வந்தபோது எந்த பலத்தோடு அமித்ஷா கூட்டணி விவகாரத்தில் இருந்தாரோ அதை விட இன்னும் கூடுதலான பின்னடைவை இப்போது சந்தித்திருக்கிறார். அதை விட கூடுதலான பலத்தை தானே அடைஞ்சிருக்கணும், அதானே ப்ராக்ரஸ். ஆனா இல்லையே, இந்த முறை அதை விட பலகீனப்பட்டு போயிருக்குதே கூட்டணி. அப்போ நீங்க இந்த வருகை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதைத்தான் திமுகவினர் இப்போது வெளிப்படுத்துகிறார்கள். நீங்க வந்து தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் ஸ்டேட் தான். இந்த கட்சியெல்லாம் சேர்ந்தாலுமே கூட பாஜக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடாது. இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பு இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிப்பாங்கல்ல, அந்த பிம்ப கட்டமைப்பு கூட செய்ய முடியாத நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் திமுகவினுடைய எதிர்ப்பின் மூலமாக நான் புரிந்து கொள்ள முடியுது. இப்ப திமுகவினுடைய எதிர்ப்பு என்பது எத்தகைய எதிர்ப்பாக இருக்குன்னா, கருத்தியல் ரீதியான யுத்தம்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். நீ எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டுல உன் பருப்பு வேகாது ராஜா அப்படின்றதுதான் அவங்க இந்த மாதிரியா சிம்பாலிக்கா சொல்லி காட்டுறாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல சார், இப்போ குருமூர்த்தி அவர்கள் வந்து தைலாபுரத்தையும் சந்திச்சாரு, சென்னைக்கு ramadoss அவர்கள் வருகை தந்ததுக்கு பிறகு வந்து சந்திச்சதா வந்து ramadoss அவர்களே வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆனா குருமூர்த்தி சந்திப்புக்கு பிறகு ராமதாஸுடைய டோன் அப்படின்றது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கதா பாக்குறீங்களா? ஏன்னா அன்புமணி கிட்டயும் எனக்கும் வந்து பேசினது வந்து ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. இதை தாண்டி வந்து கூடிய விரைவிலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும், அது தைலாபுரத்துல இருந்து வருமா அப்படின்றது வந்து தெரியாது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது அப்படின்றாரு. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ராமதாசினுடைய பேச்சில் மாற்றம் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு புறத்துல இருக்கட்டும். இப்ப யாரு விட்டு கொடுத்திருக்காங்கிறது கவனிக்கப்பட வேண்டியது. அன்புமணி கைக்கு கட்சி போகாது, கட்சி என் கண்ட்ரோல்ல தான் இருக்கும், நான் தான் கட்சியை நடத்த போறேன், அன்புமணி செயல் தலைவர் தான்ன்றது ராமதாஸோட ஸ்டாண்ட் இல்லையா? ஆனா அன்புமணி என்ன சொல்றாரு, நான் தான் பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், என்னை நீக்குகிற அதிகாரம் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் இருக்கு, என்னை யாரும் நீக்க முடியாது, அதே மாதிரி நான் நியமித்திருக்கிற மாவட்ட செயலாளர்களை நீக்க முடியாதுன்னு இவர் ஒரு அறிக்கை கொடுத்து அவர் ஒரு அறிக்கை மாற்று அறிக்கை கொடுத்து இப்ப இந்த யுத்தம் வந்து அறிக்கை யுத்தமா போய்கிட்டு இருக்கு, அறிவிப்பு யுத்தமா போய்கிட்டு இருக்கு. இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னா யார் முடிவை யார் ஏற்கிறார்? ramadoss ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். என்ன சொன்னாரு? செயல் தலைவராக இன்று முதல் செயல்படுகிறேன் என்று சொல்லி அன்புமணி ramadoss பணியை தொடர்ந்தால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு சொன்னாரு. இப்ப அதை ஏத்துக்கிட்டாரா அவரு சமாதான முயற்சியில? இல்ல, அவருதான் தலைவர், நான் அறிவித்ததெல்லாம் செல்லாது, இனிமே நான் வந்து எந்த அறிவிப்பும் செய்ய மாட்டேன், கட்சி தலைவருக்கு நீங்க கட்டுப்படுங்கன்னு ramadoss அறிவிக்கணும். இப்படி அறிவிப்பாரா ramadoss?
இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து வேறு விதமான அறிவிப்பு எதையாவது கொடுக்க போறாங்களா? நிச்சயமாக இது ரெண்டு பேர்ல யார் லீடு எடுக்க போறாங்க, யார் லீடு எடுக்க முடியாம தடுமாற போறாங்கிற பிரச்சனையாக மாறப்போகுது. ராமதாசினுடைய குரல் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டா அப்கோர்ஸ் மாறி இருக்கலாம். ஏன்னா ராமதாஸுக்கு வேற வேற ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கலாம், குடும்பத்துக்குள்ளேயே பிரஷர் இருந்திருக்கலாம், இவ்வளவு அவமானப்படுத்திட்டீங்களேன்ற சூழல் இருந்திருக்கலாம். ஆனா இது வந்து குருமூர்த்தி போய் பார்த்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அது இல்லை. ஏன்னு சொன்னா குருமூர்த்தி பார்த்ததற்கு பிறகுதான் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, குருமூர்த்தி ஏன் வெளியில வந்து நான் ராமதாஸை சந்திச்சு பேசுனது அன்புமணி விவகாரமா தான்னு சொல்லல, சொல்ல வேண்டியதானே? எது தடுக்குது சார்? இது ஒரு பெரிய ராஜதந்திர நடவடிக்கை தானே. நீங்க பெரிய ராஜதந்திரி என்று தானே உங்களை எல்லோரும் மயிலாப்பூர் கும்பல் உட்பட எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க ஒரு ராஜதந்திரியா இருந்து ராஜதந்திர நடவடிக்கையில ஈடுபட்டேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் வாசல்ல வந்து நின்று ரஜினி அரசியலுக்கு வந்து விட்டார், என்னிடத்துல அறிவித்து விட்டாருன்னு சொல்லலையா நீங்க? பின்னாளில் ரஜினி என்ன பண்ணாரு? பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடினாரு. அந்த காட்சியும் தமிழ்நாடு பார்த்தது. அதன் பிறகு நீங்க என்ன பண்ணீங்க? ஓபிஎஸ் நான் தான் சொல்லி தர்ம யுத்தத்துக்கு அனுப்பிச்சு வச்சேன்னு சொன்னீங்க. இப்படி எல்லா நிலைப்பாட்டையும் நீங்க அறிவிச்சிருக்கீங்களே. இப்ப வெளியில வந்தோம், என்னுடைய நண்பர் ராமதாஸை சந்திக்க வந்தேன், அன்புமணி வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்க அறிவிக்கிறீங்கன்னா அப்ப பேச்சுவார்த்தை தோல்வின்னு தான் அர்த்தம். உங்களாலேயே சொல்ல முடியல நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேங்கிறத. நான் எந்த வேலைக்கு வந்திருக்கிறேன்னு சொல்ல முடியாம ஒருவர் வந்து அந்த வேலையை செய்துட்டு போனா அந்த வேலை எந்த மாதிரியான வேலையா இருக்கும்னு உங்க வியூகத்துக்கும் மக்களுடைய வியூகத்துக்கும் நான் விட்டு விடுகிறேன். அப்ப என்ன மாதிரியான வேலையை நீங்க செய்துட்டு வந்திருக்கிறீங்க? நீங்க ஒண்ணும் தப்பான வேலை செய்யலையே, நீங்க ராஜதந்திரியாச்சே, ராஜதந்திர நடவடிக்கையில ஈடுபட தானே வந்தீங்க. அப்போ உங்க ராஜதந்திரம் பல்லிழித்து விட்டது என்றுதானே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே இவருடைய குரலால் அங்கே மாற்றம் ஏற்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு அழுத்தம் இருக்கிறது, ஒரு நெருக்கடி இருக்கிறது. அந்த கட்சியில் இருப்பவர்களே ஒருவர் ஒரு பக்கமும் இன்னொருவர் இன்னொரு பக்கமும் இருப்பது போக ஏனைய தொண்டர்கள் நடுநிலை வைக்கிறார்கள். ராமதாசும் வேணும், அன்புமணியும் வேணும், ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தணும்ன்ற குரல்கள் அந்த கட்சிக்குள்ள இருக்கு. அந்த கட்சி பலகீனப்பட்டு போயிடக்கூடாது, இந்த நேரத்துல ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் பிரச்சனை வர்றது கட்சிக்கு நல்லது இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அந்த தாக்கமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, குடும்பத்தின் தாக்கமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர குருமூர்த்தியின் தாக்கமாக அது ஒருபோதும் இருக்காது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்ல, இப்போ கூட்டணி குறித்து இன்னும் ஒரு 2-3 மாசத்துல வந்து முடிவெடுக்கப்படும் அப்படின்றாரு. அப்போ இன்னும் கட்சியில தனக்கான ஸ்டேக் இருக்கிறதுனாலதான் இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நிச்சயமாக அவருக்கு கட்சியில அந்த இது இருக்கு, ஹோல்டு இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இப்ப இல்ல, அவர் தொடக்கத்திலிருந்தே அந்த ஹோல்டு இல்லைன்னா ramadoss அவமானப்பட மாட்டாரு. ramadoss வந்து அவமானப்படுவதற்கு தயாராக இருக்க மாட்டாரு. ஏன் அவர் வந்து எல்லா ஸ்டாண்டையும் எடுக்கிறதுக்கு முயற்சித்தார்னா, தனக்கு நிறுவனரா எல்லா அதிகாரமும் இருக்கு, தனக்கு தான் இந்த கட்சி, இந்த கட்சியினுடைய ஹோல்டு நம்ம கையில தான் இருக்குன்னு அவர் முடிவு பண்ண பிறகுதான் இந்த இடத்துக்கு தள்ளப்பட்டார் அவரு. கூட்டணி விவகாரத்துல நான் தான் முடிவெடுப்பேன் அப்படிங்கிறத ராமதாசனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு உணர்த்துகிற செய்தி. அவர் என்ன சொல்றாரு கூட்டணி விவகாரத்துல, நான் வந்து கூட்டணி விவகாரத்துல எந்த முடிவையும் என்னுடைய மனநிலைக்கு ஏற்ப செயற்குழு உறுப்பினருடைய கருத்துக்கு ஏற்ப எடுக்கல, ஏற்கனவே ஒரு கூட்டணியை பேசி பிக்ஸ் பண்ணிட்டு அன்புமணியும் அவர் மனைவி சௌமியாவும் வந்து சொன்னாங்க, என் காலை கட்டி அழுதாங்க, எனக்கு வந்து நீ வந்து கொல்லி வைக்கிற நிலைமை வந்துரும்னு சொன்னாங்க, அதனால நான் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டதுக்கு முன்னாடியே பார்த்தா வெளியில பாரத் மாதா கி ஜெய்னு கோஷம் எழுப்பப்படுது, அப்பதான் எனக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் வேலை நடந்திருக்குன்னு சொல்றாரு. அப்போ நான் தான் இந்த கட்சிக்கு எல்லாமும், எனக்கு தெரியாம இப்படி ஒரு வேலை நடந்திருக்குங்கிறது தானே அவர் சொன்னாரு. அப்ப இப்ப என்ன சொல்றாரு, எனக்கு தெரிய எல்லாம் நடக்கும்ன்றாரு. அவரு பிஜேபி கூட்டணிக்கு போகணுமா வேணாமாங்கிற கொள்கை முடிவுல முரண்படல, என்ன கேட்காம நீ எப்படி போனங்கிறது தான் முரண்பாடு. நான் இல்லாம நீ எப்படி போன, நாள்ல போகணும், நான் போய் உன்னை கூட்டு போகணும், நீ போயிட்டு வந்து எனக்கு கூட்டு வந்து ஆளா அறிமுகப்படுத்துவியா? அந்த வேலையை நீ செய்யக்கூடாது. அதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப அவரோட அறிவிப்பு கூட சமாதான முயற்சிக்கு பச்சை கொடி காட்டுகிற அறிவிப்பாக நான் பார்க்கல. இப்ப அவர் பேசுகிற செய்தி எல்லாம் கூட திடீரென போய் யார் பொறுப்பை விட்டு விலகிக் கொள்கிறேன் என்று சொன்னாரோ இளைஞர் அணியினுடைய தலைவர், அவருடைய வீட்டிலேயே உட்கார்ந்து அவருடைய மகள் காந்திமதியோடு பேச்சுவார்த்தை நடத்துறாரு, சமாதான முயற்சியில ஈடுபடுறாரு. அப்போ அன்புமணி பக்கம் எந்த விதமான இண்டிகேஷனையும் அவர் காட்டல. மாறாக அன்புமணிக்கு எதிரான தரப்பில் இருக்கக்கூடியவர்களிடத்துலதான் அவர் இண்டிகேஷன் காட்டுறாரு, கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு, அவங்க பக்கம் தான் போய் நிக்கிறாரு, அவங்க பக்கம் தான் நியாயம் இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு செய்தியை சொல்றாரு. கூட்டணி விவகாரத்துல நான் தான் அறிவிப்பேன்றாரு, என்கிட்ட தான் லீடு இருக்குன்றாரு, நான் சொல்றதுதான் கட்சியினுடைய முடிவாக இருக்குன்றாரு. இப்படி எல்லா இண்டிகேஷனுமே தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றம் இல்லாமலேயே அன்புமணி விவகாரத்தில் நகர்த்தி கொண்டே வருகிறார். ஆனா அன்புமணி ஒரு கனத்த மௌனத்தோடு நகர்கிறார். நேரடியாக இன்னும் விமர்சனத்தை வைக்கல, நேரடியாக இன்னும் எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொல்லல, நான் தான் முடிவெடுக்க முடியும், வேற யாரும் முடிவெடுக்க முடியாதுங்கிறத நேரடியாக இன்னும் வெளிப்படையாக கூட்டணி விவகாரத்துல எடுக்க முடியல. அப்படி எடுக்கிறதாக இருந்தால் இன்னைக்கு உடனே புறப்பட்டு போயிருக்கலாமே, அமித்ஷாவை நேர்ல சந்திச்சிருக்கலாமே, அமித்ஷாவை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாமே, வெளியில வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு கூட அரசியல் ரீதியா சொல்லிட்டு போயிருக்கலாமே. அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியலையே. அப்போ அன்புமணி வருவதற்கு தயாராக இல்லையா, அல்லது அன்புமணி வந்தாலும் அன்புமணி வருவதால் எந்த பயனும் இல்லைன்னு பாஜக கருதுதா? அப்ப யாருடைய ஹேண்ட் லோவர் ஹேண்டா இருக்கு, யாருடைய ஹேண்ட் அப்பர் ஹேண்டா இருக்கு? ராமதாசனுடைய ஹேண்டு தான் அப்பர் ஹேண்டா இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருகிற போது ராமதாஸை வந்து சந்தித்து ramadoss மேடையில் ஏற்றி கூட்டணி அறிவிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய முயற்சி. அதுக்குத்தான் குருமூர்த்தி அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனா அது கை கொடுக்கல. இப்ப ராமதாசனுடைய விவகாரத்துல அவர் இப்பவும் தான் தான் ப்ரொப்பரேட்டர், நான் தான் முடிவுகளை அறிவிப்பேங்கிறதுல உறுதியாக இருக்கேன். அதை தான் அவர் சொல்றாரு, 3 மாசத்துக்கு பிறகு நான் வந்து கூட்டணி குறித்த முடிவை சொல்லுவேன், இப்ப அதற்கான அவசியம் இல்லை, நேரம் வரும்போது அதெல்லாம் பேசலாம் அப்படிங்கிற குரல் அப்படியான குரலாகத்தான் எனக்கு தென்படுகிறது.
ஓகே, நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரக்கோணத்துல பேசும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் போற இடத்துல எல்லாம் 200 தொகுதிகள் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு, அப்புறம் வந்து பகல் கனவு காண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதிமுக கூட்டணி தான் 2026ல வந்து வெற்றி பெறும் அப்படின்றத சொல்றதை தாண்டி இன்னும் பல கட்சிகள் வந்து எங்களுக்கு கூட்டணிக்காக வர இருக்கு அப்படின்றதையும் வந்து அதுல குறிப்பிட்டிருந்தாரு. இப்ப சமீபத்துல அதிமுகவினுடைய கூட்டணி தொடர்பான விவாதங்கள் வந்ததுனால அந்த இடத்துல அவர் வந்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ண இடத்துல அவர் இருக்காரா நேற்றைய அவருடைய பேச்சின் மூலமாக?
2019ல இருந்தே அவர் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு. நீங்க அழுத்தமாக பதிவு செய்வது என்பது மிக விரைவில் அதற்குண்டான செயல் திட்டங்கள், வியூகங்கள் வகுக்கப்பட்டு அதற்கு செயல் வடிவம் கொடுக்கப்படும் என்பதுதான் அழுத்தமாக பதிவு செய்வதனுடைய பொருள். வெறுமனே நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பதிவு செய்துவிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் எந்த முன்னேற்றமும் இல்லைன்னா அது பின்னாளில் எப்படி ஆயிரும்னா, 6 மாசம் பார்ப்பான், 1 வருஷம் பார்ப்பான். அதன் பிறகு என்ன பண்ணுவேன், இந்த ஆள் ஜோக்கரியா, இது இதையா சொல்லிட்டு திரிவாரியா, ஒன்னும் இவரால செய்ய முடியாதியா, கொடுக்க முடியாதியா இவரால அப்படின்னு நினைப்பான். இப்ப அந்த மனநிலை தான் தமிழ்நாட்டு மக்களிடத்துல வந்திருக்கு. 2019 சொன்னாரா மகத்தான கூட்டணி அமையும்னாரா? என்ன கூட்டணி அமைஞ்சு கிழிச்சிச்சு 2019? என்ன வெற்றியை தேடி தந்துச்சது? 2021லயே இதையே சொன்னாரா? என்ன பெரிய வெற்றியை தேடி தந்துச்சது? என்ன செஞ்சு கிழிச்சிச்சு? சரி, அதை விடுங்க. 2024ல சொன்னாரு மகத்தான கூட்டணி அமையும்னாரு. தேமுதிகவும் எஸ்டிபிஐ கட்சியும் தவிர வேற யார் வந்து சேர்ந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, இப்ப சொல்றாருல்ல, சரி இதெல்லாம் விட்டுருவாங்க, பழசெல்லாம் வேற சூழல், இப்ப அரசியல் களம் வேற ஆயிடுச்சு, ட்ரெண்ட் வேற மாதிரி செட் ஆயிருக்கு. இந்த நேரத்துல லீடு எடுக்குது அதிமுக, அதிமுகவுக்கு தான் இப்ப எல்லா விதமான பலமும் இருக்கு அப்படின்னு நீங்க கருதுறீங்கன்னா, மக்கள் கருதுவாங்கன்னா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுல 10 கட்சி பெரிய கட்சி இல்லையா? அதை தாண்டி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற கட்சின்னு எனக்கு வேற எந்த கட்சியும் தென்படலை. ஒரு 10 கட்சி தான், பிசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தேமுதிக, பாஜக, அதிமுக, இப்படி நீங்க பட்டியல் போடுங்க. 2 தரப்புல இருந்து பட்டியல் போடுங்க. தேமுதிக என்ன சொன்னுச்சு? நான் என்னுடைய கூட்டணி முடிவை ஜனவரிக்கு பிறகுதான் அறிவிப்பேன்னு சொல்லிடுச்சு. இப்ப இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில இருக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியே இருக்கா இல்லையான்னு தெரியாத நிலைமையில இருக்கு. இதை தவிர்த்து மீதி எல்லா கட்சியும் திமுக கூட்டணியில இருக்க, ஏதாவது ஒரு கட்சி உங்க பக்கம் வர்றதுக்கான ஒரே ஒரு அறிவிப்பையாவது எங்கேயாவது ஒரு மூலையில கொடுக்குதா? ஒரு டோரையாவது எங்கேயாவது ஒரு இடத்துல ஓபன் பண்ணுதா? மெயின் டோர் ஓபன் பண்ண வேணாம், ஜன்னலையாவது ஓபன் பண்ணல, சாளரங்களினுடைய கதவுகளாவது திறக்கணும்ல, எங்காவது ஒரு இடத்துல திறக்குதா? எங்கேயுமே திறக்கிறது இல்லை. திமுக கூட்டணியில அதிருப்தியில இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட அண்ணன் வேல்முருகன் அவ்வப்போது திமுகவோடு முட்டுகிறார், மோதுகிறார். ஆனா அவரு கூட அதிமுக கூட்டணிக்கு எந்த விதமான சமிக்கையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. பாஜக வந்ததற்கு பிறகு மதச்சிறுபான்மையினர் பக்கம் நிற்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள், சமூக நீதியின் பக்கம் நிற்க வேண்டும் என்று பேசுகிறவர்கள் அதிமுகவிலிருந்து வெகு தூரம் வந்து நிற்கக்கூடிய காட்சிகளை நாம இன்னைக்கு பார்க்கிறோம். யாரை வச்சு நீங்க கூட்டணி அமைப்பீங்க? எந்த கட்சி உங்களுடைய கூட்டணிக்கு வரும்? எத்தனை நாட்கள் நீங்க ஏமாத்த முடியும்? எனக்கு ஒரே ஒரு கடிதம் இன்னமும் நினைவுக்கு வருது. இவர் வந்து கூட்டணி கூட்டணி என்று எப்போதெல்லாம் மேடையில் பேசுகிறாரோ அப்போதெல்லாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு யார் எழுதி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. யாராவது எழுதி கொடுத்துருக்கலாம். ஓ பன்னீர்செல்வத்துக்கு அவ்வளவு சீரிய சிந்தனை இருப்பதா நான் கருதல. தொடர் தோல்விகளால் தொண்டர்களை பழக்கி விடாதீர்கள், தொடர் தோல்விகளுக்கு தொண்டர்களை பழக்கி விடாதீர்கள், இப்படி ஒரு கடிதத்தை எழுதினாரு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து.
தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு பிறகு. அப்ப தொடர் தோல்வி பழனிசாமின்னு அதுக்கப்புறம் தான் பேர் வந்துச்சு. அப்புறம் 10 தோல்வி பழனிசாமி, இப்ப 12 தோல்வி பழனிசாமி ஆயிருக்கிறாரு. அப்போ நீங்க வந்து தொண்டர்களை எப்படி பழக்கி இருக்கீங்கிறத உங்க கட்சியினுடைய பல்ஸ் தெரிஞ்ச ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, தொடர் தோல்விக்கு தொண்டர்களை பழக்கிறீங்கன்னு. நீங்க இப்ப என்ன தெரியுமா பண்றீங்க? கூட்டணி வரும் வரும் வரும்னு நம்ப வச்சு நம்ப வச்சு தொண்டர்களை ஏமாற்றி தொடர் தோல்விக்கு அவர்களை பழக்குகிறீர்கள். வெற்றியினுடைய முகட்டிலிருந்து வேறு ஒரு முனைக்கு போய் அதிமுக நிற்கக்கூடிய காட்சிகளை அவர்கள் முன்னால் நீங்க நிறுத்துறீங்க. உங்களால் எந்த ப்ராக்ரஸிவையும் முன்னால் எடுக்க முடியல. உங்களால ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இந்த கூட்டணி விவகாரத்துல காட்டணும். நான் என்ன கேட்கிறேன், 2 சீட்டு உங்களுக்கு இப்ப கூட்டணிக்கு இவ்வளவு தகுடுதத்தான் போடுறீங்கல்ல நீங்க, உங்களுடைய வியூகம் பல்லிழிச்சு போச்சே தேமுதிக விவகாரத்தை. நீங்க என்ன நினைச்சீங்க, இப்ப தேமுதிகவுக்கு கொடுத்தா 2026 நம்ம கூட நிப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா ஒரு சீட்டை அல்வா துண்டு மாதிரி பிஜேபி சொன்னுச்சுன்னு நாம தமாக தலைவர் வாசனுக்கு தூக்கி கொடுத்தோம். வாசன் நம்ம கூடவா நின்னாரு? பிஜேபியோட போய் நின்னுட்டாரு. அந்த மாதிரி நாளைக்கு ஒரு நிலைப்பாடு எடுத்தா என்ன பண்றது? சரி, ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுவோம், நம்ம ஒரு வியூகத்தை வகுப்போம். இப்போ கூட்டணி கன்ஃபர்மேஷனை வாங்கிடுவோம், 2026 மாநிலங்களவைக்கு இடத்த கொடுப்போம், அப்ப நம்ம இந்த கூட்டணியை லைவ்ல வச்சுக்கலாம்னாரு. ஆனா இவருடைய வியூகம் 10 நிமிடத்துல பல்லிழிச்சிருச்சே. இவருடைய வியூகத்தை அப்படியே இடது கையால் தள்ளி விட்டாரு பிரேமலதா. என்ன நடந்துச்சு? இப்ப அதுல இவருடைய வியூகம் ஏதாவது சக்சஸ் ஆச்சா? இல்ல. இப்ப ஒரு சீட்டை நீங்க கொடுத்திருந்தாலாவது குறைஞ்சபட்சம் இப்போ ஒரு ட்ரெண்டை செட் பண்ணிருக்கலாம்ல. தேமுதிக, அதிமுக, பாமக, பாஜக இப்படிப்பட்ட கட்சிகள் வந்து சேர்ந்து இப்ப இந்த 2 இடம் மாநிலங்களவைக்கு பற்றி நீங்க டெல்லிக்கு போய் என்ன செய்வீங்க? மோடி ஏத்து ஒரு வார்த்தை பேசுவீங்களா? அங்க இருக்கிற மசோதாக்களுக்கு எதிராக நீங்க ஏதாவது வாக்களிச்சிருவீங்களா? இப்ப என்ன நீங்க அங்க போய் கிழிக்க போறீங்க டெல்லியில போய்? அப்ப இதையெல்லாம் நீங்க தவற விட்டுட்டீங்க. கூட்டணிக்கான வாய்ப்புகள் கதவுகள் திறந்திருந்த போது அந்த கதவுகளை எல்லாம் அடைத்து விட்டு கூட்டணி அமையும் அமையும் என்று சொன்னால் யார் வருவார் உங்களோடு? நேற்றைக்கு கட்சி ஆரம்பிச்ச விஜய் உங்களோடு வருவதற்கு தயாரா இருக்கிறாரா? அதற்கு ஏதாவது இண்டிகேஷன்ஸ் இருக்கா? ஒண்ணுமே இல்லையே. நீங்க கேட்கலாம், தேர்தலுக்கு இன்னும் அவகாசம், தேர்தலுக்கு இன்னும் அவகாசம் தான், நீங்க எதுக்கு முதல் ஆளா போய் வண்டியில ஏறினீங்க? பாஜக வண்டியில உங்களை யார் ஏற சொன்னது? தேர்தலுக்கு அவகாசம் இருக்குல்ல. இப்ப என்ன இன்னைக்கே அறிவிச்சு நாளைக்கு காலையில தேர்தல் நடக்க போதா? நீங்க ஏன் சார் முதல் ஆளா போய் ஏறினீங்க? என்ன சார் கட்டாயம் உங்களுக்கு இருந்தது? உங்க பையனுக்கு நெருக்கடி இருக்கலாம், உங்க சம்பந்திக்கு நெருக்கடி இருக்கலாம், நீங்க வண்டியில போய் ஏறி இருக்கலாம். அப்போ ஒரு பக்கம் ஒரு தீம் செட் ஆகுது அப்படின்னா அது கரெக்டா செட் ஆகணும்ல. அதிமுக வந்துடும், அதுக்கப்புறம் 10 மாசம் யாருமே வரமாட்டாங்க. 11வது மாசம் ஒரு கட்சி வரும்னா அப்ப 10 மாசமா இந்த கூட்டணி என்ன கழிச்சுச்சுன்னு பாப்பாங்கல்ல மக்கள். ஆனா திமுக கூட்டணியில அப்படி இல்லை. நாளுக்கு நாள் புதிய கட்சிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. கருணாஸ் திடீர்னு வந்து சேர்றாரு, திடீர்னு எஸ்டிபிஐ கட்சி வந்து சேர்றாங்க. இப்படி புதிய புதிய கட்சிகள் அந்த கூட்டணிக்குள் வந்து ஐக்கியமாகி கொண்டே இருக்கிறார்கள். நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு கட்சி வந்து சேருது. அப்படி ஏதாவது ஒரு கட்சியாவது வந்து சேருகிற அறிவிப்பையாவது நீங்க பாக்குறீங்களா? அதிமுக பாஜக கூட்டணியில ஒன்றுமே இல்லை.
ஆனா சார், தொடர் தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒரு அளவீடா வச்சீங்கன்னா, இதே திமுக வந்து கடந்த 2011, 14, 16 3 தேர்தல்களுமே வந்து தோல்வி அடைஞ்சாங்க. அதன் பிறகு ஒரு பெரிய கம்பேக் வந்து 19, 21 அவங்க பெற்றிருந்தாங்க பொழுது இதே மாதிரி அதிமுகவுக்கு அமையாதா?
100 விழுக்காடு. ரொம்ப அழகா கேட்டீங்க நீங்க. அன்றைக்கு கலைஞர் என்கிற தலைவர் இருந்தார், ஜெயலலிதா என்கிற தலைவர் இருந்தார். இன்றைக்கு கலைஞர் இடத்தை இட்டு நிரப்புகிற நிலைக்கு MK Stalin என்கிற தலைவர் வந்துட்டார். அந்த கட்சிக்குள்ள சலசலப்பு இல்லை, அந்த கட்சியினுடைய அதிகார மையங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை. எல்லாவற்றையும் கலைஞருடைய பாணியில் 90 விழுக்காடு செய்தார். 100 விழுக்காடு கலைஞராகவே மாறிட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். கலைஞராக மாறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் 90 விழுக்காடு கலைஞர் இல்லாத இடத்தை எட்டு நிரப்பி இருக்கிறார். இங்க அப்படியா நிலைமை? அதிமுக பலம் வாய்ந்த கட்சியாக ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்தா நான் நிச்சயமாக சொல்லுவேன், 20 தோல்விக்கு பிறகு அந்த கட்சி பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்கும். அப்படி எழுந்து நின்ற இயக்கம் தான் அது. அதனுடைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? கட்சி உயிர்ப்போடு இருக்கா? கட்சி உயிரோட்டமா வச்சிருக்கீங்களா? தொண்டருடைய மனநிலை என்னன்னு தெரியுதா? அப்படி தொண்டனுடைய மனநிலை என்னன்னு தெரிஞ்சா உங்க சம்பந்திக்கும் மகனுக்கும் பிரச்சனைன்னு முதல் ஆளா போய் வண்டியில ஏறுவீங்களா? ராத்திரியோட ராத்திரியா ஆள் யாருக்கிட்டையுமே சொல்லாம டெல்லிக்கு கிளம்பி ஓடுவீங்களா? 3 வண்டி மாறி போவீங்களா? 3 வண்டி மாறி போனா என்ன தப்பு, நான் என்ன தவழ்ந்தா போனேன்னு வேற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுப்பீங்களா நீங்க? அப்ப அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு சோர்வு மனநிலை வருது? ஒரு டைனமிக் லீடர்ஷிப் இல்ல. எப்படி பார்க்கப்பட்ட கட்சி அந்த கட்சி, எப்படி ஆராதிக்கப்பட்ட கட்சி அந்த கட்சி, இன்னைக்கு என்ன நிலைமைக்கு இருக்குன்னு தொண்டன் பார்த்து குமுறி அழுகிற காட்சிகளை பார்க்கிறோமே தமிழ்நாட்டினுடைய வீதிகள்ல. அப்படிப்பட்ட நிலைக்கு இந்த கட்சியை தள்ளிட்டு தொடர் தோல்விக்கு பிறகு இந்த கட்சியை எடுத்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லுவாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். தொடர் தோல்விக்கு பிறகு திமுக எழுந்து நின்ன மாதிரி இந்த கட்சியும் எழுந்து நிற்கும்னு சொன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அதிமுக இப்ப என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியாம பேசுறாங்கன்னு அர்த்தம். அதிமுக தொஞ்சு போயிருக்கு சார். திமுக மாதிரி உயிர் போட இல்லை. திமுக உயிர் போடு இருக்கு. திமுக தோல்விக்கு பிறகு எழுந்து நிற்கும். பழைய நிலைமையில் அதிமுகவாக இருந்தால் எழுந்து நின்றிருக்கும். அது சந்திக்காத தோல்வியா? எத்தனையோ தோல்விகளை எல்லாம் அப்படியே உதறி தள்ளி விட்டு எழுந்து வந்திருக்கு பீனிக்ஸ் பறவை மாதிரி அந்த இயக்கம். நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்றேன், பீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வந்திருக்கு அதிமுக. ஆனா இன்னைக்கு இருக்கிற அதிமுக அப்படி இல்லையே. இன்னைக்கு இருக்கிற அதிமுக வேறு நிலைக்கு உருமாறி போயிருக்கு. இது ஏதாவது ஒரு டிபெண்டா இருந்து அரசியல் செய்யற நிலைமைக்கு வந்திருக்கு. இண்டிபெண்டன்ட் ஸ்ட்ரக்சராவே இல்லையே அதிமுக. 2014 இண்டிபெண்டன்ட் வெற்றி சார் அதிமுகவுக்கு, 2016 இண்டிபெண்டன்ட் வெற்றி அதிமுகவுக்கு. அப்படிப்பட்ட நிலைமை இன்னைக்கு இருக்கா? இல்லையே. கடை திறந்து வைத்து கொள்ளுவார் இல்லை என்கிற நிலைமையில் அல்லவா எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்திருக்கிறார். எனவே இந்த நிலையிலிருந்து அதிமுகவை மீண்டும் வெற்றி சமவெளிக்கு எடுத்து வருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
சரி, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சமீபத்துல வரக்கூடிய ஒரு செய்தி வந்து, கடந்த முறை 2021ல 20 தொகுதிகள்ல நின்ற பாஜக இந்த முறை கூடுதலாக 50 தொகுதிகள்ல நிற்க போறதாக வந்து செய்திகள் பார்க்கிறோம். அந்த அளவுக்கான ஒரு டிமாண்டை வந்து பாஜக வைப்பாங்களா? அதை வந்து எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா?
100 விழுக்காடு பாஜக அந்த டிமாண்டை வைப்பாங்க. இவர் ஏற்பதை தவிர வேறு வழியே இல்லை. கூட்டணிக்கு எப்படி போனாரு, எப்படி கூட்டணிக்கு வர வச்சாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா?
இடி ரைடு நடந்துகிட்டே இருக்கு, படார்னு புறப்பட்டு போனாரே. எங்கிருந்து? சட்டப்பேரவையில சொல்லிட்டு வர்றாரு, நாளை காலைல வர்ற சட்டப்பேரவைக்கு சந்திக்கலாம்னு சக உறுப்பினர்கள்ட்ட சொல்லிட்டு வர்றாரு. திடீர்னு காலைல செய்தி டெல்லி கொண்டாருன்னு. அப்ப ஒரே ராத்திரியில எல்லா சூழலும் மாறிச்சா இல்லையா? பத்திரிகையாளரிடத்திலே சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாரா இல்லையா? ஏன் வந்திருக்கேன்னு சொல்ல முடியாத நிலைமைக்கு இப்ப கூட்டணியில உட்கார வச்சாங்க. அதிமுக தானே சார் பெரிய கட்சி, அமித்ஷாவே அதை தானே சார் சொன்னாரு, எடப்பாடி தலைமையில் தானே சார் கூட்டணினாரு. ஒரு வார்த்தை பேச வச்சாங்களா சார் எடப்பாடி பழனிசாமிய? நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க முன்னாடி கேள்வியோட கனெக்ட் பண்ணி பாருங்க. அதிமுக தோல்விக்கு பிறகு எழுந்துருக்கு. ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தா அமித்ஷா வந்து ஜெயலலிதாவை பேச விடாம பக்கத்துல உட்கார்ந்து கூட்டணி அறிவிப்பை செஞ்சுட்டு போயிருவாரா? செய்ய முடியுமா முதல்ல? அப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது செய்ய முடியுதுன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமியை எப்படி வேண்டுமானாலும் மடக்கி கொள்ளலாம், வளைத்துக் கொள்ளலாம் என்கிற சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக கொண்டு போய் சார் அடமானம் போடல சார், வந்த விலைக்கு வித்துட்டாரு சார் அவர் கட்சியை.
இல்ல, எடப்பாடி தலைமையில தானே தேர்தலை சந்திக்கிறாங்க.
இப்ப அவங்க என்ன தேர்தலை சந்திக்கிறதுனால நீங்க உங்க லீடர்ஷிப்பை நீங்க உணர்த்த வேணாமா? நான் கேட்கிறேன், 2014 தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யார் தலைமை? பாஜக தானே தலைமை. அன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை. யாரு தெரியுமா வந்து சீட் ஷேரிங் இங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு போனா? சீட் ஷேரிங் அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் ஒரே சலசலப்பு. எங்க அறிவிக்க போறாங்க, எந்த கூட்டணி கட்சி, எத்தனை தொகுதி, யாரு, என்ன, எதுவுமே தெரியல. காலையில ஒரு செய்தி, மாலையில ஒரு செய்தி. அக்கா வானதி சீனிவாசன் கூட ஒரு தடவை சொன்னாங்க, திடீர்னு சொல்றாங்க இந்த தலைவர் படத்தை போடுங்கன்னு, திடீர்னு சொல்றாங்க அந்த தலைவர் படத்தை போடுங்கன்னு. 8 பேனர் அடிச்சோம். அந்த கூட்டணி கன்ஃபர்மேஷன் அறிவிப்பு கொடுப்பதற்கான மேடையில வைக்கிற பேனர் இருக்குல்ல, பேக்டிராப் பேனர், அது 8 பேனர் அடிச்சோம். கடைசியா தான் ஒரு பேனர் செட் ஆச்சு. அந்த அளவுக்கு நெருக்கடி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து ராஜ்நாத் சிங் தான் சீட் ஷேரிங்க சொன்னாரு. அந்த SRM கல்லூரி ஓனருக்கு ஒரு சீட்டு, மதிமுகவுக்கு எத்தனை சீட்டு, தேமுதிகவுக்கு எத்தனை சீட்டு, பாமகவுக்கு எத்தனை சீட்டு, ஏசி சண்முகத்துக்கு எத்தனை சீட்டு, இப்படி ஒவ்வொரு சீட்டையும் ராஜ்நாத் சிங் தான் அறிவிச்சாரு. அந்த மேடையில விஜயகாந்த், வைகோ, அன்புமணி எல்லாரும் இருந்தாங்க. அப்போ லீடு யாரோடது? பாஜகவோடது. ஆனா அதன் பிறகு பாஜக இருந்த ஒவ்வொரு முறையான கூட்டணியிலும் எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிச்சிருக்காரு. தேமுதிக அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிச்சிருக்காரு. இந்த முறை அறிவிப்பை யாரு வெளியிடுறா? அமித்ஷா வெளியிடுறாரு. நீங்க பொட்டி பாம்பா பக்கத்துல உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ வெறுமனே பெயருக்காக எடப்பாடி பழனிசாமி தான் இங்க கூட்டணியினுடைய பாஸ்ன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? மக்கள் பாக்குறாங்கல்ல, நீங்க மக்களுக்கு முன்னாடி எப்படி வெளிப்படுறீங்கன்னு தெரியணும்ல. தலைய தலைய ஆட்டிக்கிட்டு பூம்பு மாடு மாதிரி உட்கார்ந்துருக்காரு சார், ஒரு வார்த்தை பேசலையே. பத்திரிகையாளரிடத்துல ஏதாவது அட்ரஸ் பண்ணணுமே, ஒன்னும் அட்ரஸ் பண்ணலையே, சும்மா உட்கார்ந்துருந்தாரு. என்ன கூப்பிட்டாங்க வந்தேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதான், எஜமா சொல்ற மாதிரி நாங்க செயல்பட்டுக்கிறோம், ஒன்னும் எங்களுக்கு கருத்து இல்லைன்னு சொல்லி உட்கார்ந்துருந்தாரு. அப்புறம் எப்படி மக்கள் இந்த தலைமையை நம்புவாங்க? எப்படி இது ஒரு மெஜஸ்டிக் லீடர்ஷிப்பா இருக்கும்? அதுவே பெரிய தோல்வி சார். அந்த தோல்வியிலிருந்து இன்னும் அதிமுக மீளவில்லை என்று தான் நான் சொல்வேன்.
நிச்சயமா சார், Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் இங்கு ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் நன்றி.
நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses apply now.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.